இந்த படைப்பாளி சார்ந்த செயல்பாடுகளை வெளிக்கொண்டு வருகிற இந்த சீர் வட்டம் பற்றி நான் உங்களுக்கு கொஞ்சம் விரிவாக பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். இந்த இந்த சீர் வட்டத்தில் தப்பி தவறி எனக்கும் ஏதோ ஒரு பங்களிப்பு உண்டு, நேரடி பங்களிப்பு எதுவும் இல்லை. அந்த சீர் நண்பர்கள் ஒரு பத்து பன்னெண்டு பேர் இருக்கிறார்கள். அவர்கள் தான் அவர்களுடைய செயல்களை பார்த்து வியந்து ஆச்சரியப்பட்டு இவர்களுக்கெல்லாம் நாம் ஏதேனும் உதவி செய்ய வேண்டாமா என்று நான் ஒரு தானாகவே அவர்களோடு சென்று சேர்ந்து சில வேலைகளை செய்தேன். அதில் அவர்கள் செய்த மிகப்பெரிய சாதனை, தமிழ் பதிப்புலகில் இதுவரை யாரும் செய்யாத சாதனை, ஒரு முப்பதனாயிரம் படிகளை மூன்று ஆண்டுகளில் புதுமைப்பித்தன் கதைகளை தமிழ் சமூகத்துக்கு கொண்டு சேர்த்தது. அது அது வந்து அது அது இதுவரை வேற யாராலும் செய்யவில்லை.
இல்ல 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 ஒரே ஆண்டுல இருபத்தி ஏழாயிரம் ஆகும்.
ஆமா, முதல் ஆண்டில் இருபத்தி ஏழாயிரம், அப்புறமா கொஞ்சம் வந்து அப்படி அந்த அந்த ஆண்டு புத்தக கண்காட்சி, கடந்த புத்தக கண்காட்சியின் முதல் புத்தக கண்காட்சியில் மிகப்பெரிய பேசு பொருளாக எல்லா தரப்பிலும் அந்த புதுமைப்பித்தன் பேசப்பட்டார். நான் நான் வந்து அந்த அந்த நான் எழுதின ஒரு கட்டுரையில் எழுதினேன், நமக்கு நம்முடைய தமிழ் சமூக மரபில் நமக்கு எப்படி ஆஹ் இளங்கோ, சிலப்பதிகாரத்தை படைத்த இளங்கோ எப்படி ஒரு மிகப்பெரிய காப்பியனாக இருக்கிறானோ, அதே போல இடைக்காலங்களில் கம்பன் எவ்வளவு பெரிய காப்பியனா மனிதனாக இருக்கிறானோ, அதே போல அதுக்கு அடுத்த கட்டத்தில் பாரதியை நாம் எப்படி கொண்டாடுகிறோம், அந்த வகையில் நம்முடைய எல்லோர் வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு படைப்பாளி புதுமைப்பித்தன், அப்படியான கொண்டாட்டமும் அவற்றான மனநிலைமையும் நாம் பெற்றிருக்கிறோமா என்று நான் ஒரு கட்டுரை வழியாக பல முறை எழுதினேன். இதை நடைமுறைப்படுத்தியது சீர் வாசகர் வட்டம் என்பதுதான் பெரிய சந்தோஷம். அவர்கள் இதை இதை இந்த இந்த புத்தக இந்த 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 இதை நடைமுறைப்படுத்தியதில் இருக்கக்கூடிய அந்த தன்மைகள் என்பவை ஒரு முப்பது முப்பத்தைந்து இளைஞர்கள் எந்த நலமும் கருதாத புத்தகங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஒரே கருத்து, வேற எந்த கருத்தும் கிடையாது. அதற்காக தங்களது உழைப்பை, அந்த உழைப்பை நடைமுறைப்படுத்த அதை வந்து ஒருங்கிணைக்கிற வேலையை நம்முடைய தம்பி செய்கிறார். பாக்கி அவரை கீழே இருக்கிற தினேஷா இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய எல்லா நண்பர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருக்கும் சம பங்கு உண்டது. ஒரு தனி மனித வேலை அல்ல. அப்படியே அப்படியான வேலை செய்கிற பொழுது எனக்கு சக்தி கோவிந்தன் தான் நினைவு வந்தார். சக்தி கோவிந்தன் என்கிற ஒரு மனிதன் தமிழ் வெளியீட்டு உலகத்திலே, புத்தக உலகத்திலே ஒரு மிகப்பெரிய மனிதன். நாற்பதுகளில் இந்த மகாகவி பாரதியார் என்று வாரா எழுதிய அந்த தொடர் கட்டுரைகளை பாரதி பிறந்த நாளன்று நாளன்று மிகச்சிறந்த புத்தகங்களாக மூன்று ஆண்டுகள் தொடர்ந்து மிக குறைந்த விலைக்கு விற்பனை செய்தவர் அந்த சக்தி கோவிந்தன்.
அந்த பாரதியினுடைய வாழ்க்கை வரலாற்றில் வரா எழுதிய அந்த மகாகவி பாரதிங்கிற நூல்தான் இன்று வரை ரொம்ப ரொம்ப முக்கியமானது, யதார்த்தமானது, உண்மையானது. பாக்கி பலதெல்லாம் அப்படி அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து வச்சது கொண்டு இருக்கிறதெல்லாம் இருக்கு. அந்த நூலை சக்தி கோவிந்தன் அதை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ரெண்டு வாக்கில் அவர் பாரதியார் கவிதைகளை அன்றைய காலத்தில் நாட்டுடைமையாக்கப்பட்டவுடன் ஒரு ரூபாய் என்ற வடிவத்தில் ஒரு மிகச்சிறந்த இந்த இந்த சீர்வாசகர் வட்டம் எப்படி இந்த புத்தக தரத்தை கொண்டு வருகிறார்களோ அப்படியே கொண்டு வந்த மனிதன். அதே போல கம்பராமாயணத்தை கொண்டு வந்தார், திருக்குறளை கொண்டு வந்தார். இப்படி தமிழ் புத்தக வெளியீட்டு உலகத்தில் மக்கள் பதிப்பு, மக்கள் வெளியீடு என்ற ஒரு கருத்தை இந்த தமிழ் சமூகத்திற்கு கொடுத்து வந்ததில் சக்தி கோவிந்தனுக்கு ஒரு மிக மிக முக்கியமான இடம். அந்த கோவிந்தன் குடும்பம் நலித்து போய் அடிப்படை தேவைகளும் இல்லாமல் இன்றைக்கு மிக வறுமையில் வாழுகிறது என்பது இன்னொரு விஷயம். இதை அறிந்த எங்களுடைய எங்களுடைய துறை சார்ந்த எங்களுடைய மாணவர்கள் எல்லாம் ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு அவருக்காக நாங்கள் எல்லாம் நிதி திரட்டி அந்த குடும்பத்தை கூப்பிட்டு ஒரு ஐம்பதனாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தோம். அவருடைய எல்லா வெளியீடுகளையும் நம்முடைய ஞானாலயா கிருஷ்ணமூர்த்தி சாரை கூப்பிட்டு அவரை பற்றி அவரை ஒரு ரெண்டு மணி நேரம் பேச வைத்து அவர் வெளியிட்ட அந்த நூல்கள் எல்லாம் அவருடைய நூலகத்தில் இருந்து எடுத்து வந்து காட்சிப்படுத்தினார். அது அதையெல்லாம் இந்த சென்னை பல்கலைக்கழக தமிழ் இலக்கிய துறையில் பல ஆண்டுகளுக்கு முன்பு அவங்க செய்வது. அப்போ அந்த சக்தி கோவிந்தன் செய்த அந்த பணியை இன்றைக்கு சீர் வாசகர் வட்டம் இந்த ஊடக வளர்ச்சி உள்ள இன்றைக்கு ஊடக வளர்ச்சி இன்றைக்கு வாட்ஸ்அப்பாக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், வேற விஷயங்களாக இருக்கலாம், இவற்றில் செய்தி சென்றடைவது என்பது மிக வேகமாக சென்றடைகிறது, ஒரு கணத்தில் சென்றடைகிறது. இந்த சென்றடைகிற இந்த தன்மையை பயன்படுத்தி புதுமைப்பித்தனை மக்களிடம் கொண்டு சேர்ந்தார். அது ஒரு பெரிய வேலை. அந்த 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 வேலையை தொடர்ந்து கார்த்தியினுடைய தாயை போன ஆண்டு கொண்டு சென்றார். அதை தொடர்ந்து அவர்கள் மூன்றாவதாக கந்தர்வனை கொண்டு சென்றார். இதில் எனக்கு என்ன என்ன பெரிய சந்தோஷம் என்று சொன்னால், இந்த புதுமைப்பித்தன் மாக்சிம் கார்கி வரிசையில் கந்தர்வனை இவர்கள் எப்படி கண்டுபிடித்தார்கள்? அப்போ அந்த அந்த வரிசை சார்ந்து கந்தர்வனை இவர்கள் கொண்டு செல்ல வேண்டும் என்று எப்படி நினைத்தார்கள் என்பது பற்றி நான் வியப்பும் ஆச்சரியம் அடைந்தேன். அந்த வகையில் கந்தர்வன் காலங்காலமாக இருந்து செயல்பட்ட தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தை சார்ந்த, அதை சார்ந்த அமைப்புகள் சார்ந்த அவர்களெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு பணியை நம்முடைய சீர் வாசகர் வட்டம் சார்ந்த நண்பர்கள் மிகச்சிறப்பாக முன்னெடுத்து செய்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் அடுத்ததாக தொடர்ந்து அவர்கள் போரும் வாழ்வும் அதே மாதிரியான குறைந்த விலையில் கொண்டு கொண்டிருந்தார்கள். இதில் எல்லாம் பெரிய ஒரு சிக்கல் அவர்களுக்கு இருக்குது என்னன்னு சொன்னால், இந்த துட்டு பைசா, இந்த இந்த பைசா வந்து அவர்களால் புரட்ட முடிகிற அளவுக்கு அவர்கள் பெரிய அந்த தொடர்புடையவர்கள் இல்லை. சின்ன பசங்கன்னு சொல்லுவாங்க.
அவங்க போய் யார்கிட்ட காசு கேட்கறது, என்ன பண்றது, ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் யாராச்சும் ஒரு ஒரு முதலாளி கொடுத்தாங்கன்னா அதை வச்சுக்கொண்டு இவங்க அடிச்சு அடுத்த முறை அதை உடனே திருப்பி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு சக்தியும் வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் யார் கொடுப்பா? ஆனா அதற்குள்ளும் நிறைய சின்ன சின்ன நண்பர்களை, ஆர்வலர்களை தேடி கண்டுபிடித்து கண்டுபிடித்து அவர்களிடம் நன்கொடை வாங்கி ஏறக்குறைய புதுப்பித்தலில் ஒரு இரண்டரை லட்சம் ரூபாய் நன்கொடை கிடைக்கும். அதனுடைய காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் ஏறக்குறைய மூன்று லட்சம் ரூபாய் வந்தது. அந்த காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் வைத்து பார்த்தால் அந்த நூலின் விலை நூற்றி முப்பது ரூபாய் இருந்தது. ஆனால் அது டொனேஷன் வாங்கியதன் மூலமாக அதை நூறு ரூபாய்க்கு, அந்த நூறு ரூபாய்க்கு விற்றதன் மூலமாகத்தான் ஒரே ஆண்டில் இருபத்தி ஏழாயிரம் பிரதிகளை கொஞ்சம் விற்க முடிந்தது. இந்த இடைப்பட்ட காலத்தில் நம்முடைய மோடி பெருமானுடைய பெருமையால் இந்த ஜிஎஸ்டியும் பேப்பரும் டபுளாக மாறியது. இந்த டபுளாக மாறிய காலத்தில் இந்த நூறு ரூபாய்க்கு அந்த புத்தகத்தை விற்கக்கூடிய சூழலில் அதை நூற்றி ஐம்பது ரூபாயாக அவர்கள் மாற்ற வேண்டிய ஒரு அவலமும் இருந்தது. இப்படி இந்த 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 பதிப்பு உலகத்திலே மிகவும் அழகிரிசாமியை எப்படி செய்ய வேண்டும், ராஜநாராயணன் எப்படி செய்ய வேண்டும், ஜெயகாந்தனை எப்படி செய்ய வேண்டும், இப்படி பலரை பற்றிய கற்பனை உலகத்தில் அந்த இளைஞர்கள் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அந்த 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 குடும்பத்தை சார்ந்தவர்களும் பொருளாதார ரீதியான பின்புலமும் கிடைக்குமே ஆனால் ஒரு பதினைந்து இருபது ஆண்டுகளில் தமிழின் மிக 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 முக்கியமான படைப்பாளிகளை ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதனாயிரம் வீடுகளில் கொண்டு சேர்க்கக்கூடிய சக்தி அவர்களிடம் இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த சீர் வட்டம் செயல்பாடுகள். இதற்காக நாம் இங்கே வந்திருக்கிற எல்லோரும் அவர்களுக்கு உதவ வேண்டும். அவர்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் செய்ய முடியுமோ அதனை செய்ய வேண்டும். அப்படியான உதவிகளின் மூலமாக தமிழ் பதிப்புலகிலே மிக குறைந்த விலை, அதாவது இந்த புத்தகம் எல்லாம் இதை இந்த இப்படி ஒரு புத்தகத்தை கையில் எடுத்து இது நூறு ரூபாய் என்று சொன்னால் எந்த கேனான் கூட நம்ப மாட்டாங்க. இது ஐநூத்தி எண்பத்தி நாலு பக்கத்தை இப்படி பைண்ட் பண்ண ரேட்ல இது இதை ஒரு வெளி வேற ஒரு நிறுவனத்துக்காரங்க போட்டிருந்தாங்கன்னா இதனுடைய விலை ஐநூத்தி எண்பது, அதை அறுநூறா ரவுண்ட் பண்ணிடுவாங்க. அப்புறம் அதுல அறுநூறுல பாதி முந்நூறு, தொள்ளாயிரம் ரூபாய் விலை விற்பாங்க. இந்த புத்தகத்திற்கு இன்றைய இன்றைய மார்க்கெட்டிங் ரேட் வந்து தொள்ளாயிரம் ரூபாய். தொள்ளாயிரம் ரூபாய் புத்தகத்தை ஒரு நூறு ரூபாய்க்கு இந்த வாசகர் பையங்க கொடுக்குறாங்கன்னு சொன்னா என்ன?
இதனால் நிறைய எதிரிகளையும் அவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள். நிறைய புத்தக வெளியீட்டு துறை சார்ந்தவர்கள் இந்த பசங்களுக்கு என்ன இப்படி கூத்து அடிக்கிறான். ஒரு ஒரு பதிப்பகத்துக்காரர் கூட நம்ம தம்பியை பார்த்து, நீ என்ன நூறு ரூபாய்க்கு புதுமைப்பித்தன் கதையை போட்டு விற்கிற, நாங்க எல்லாரும் அடிச்சு வச்சிருக்கோம் அறுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எண்ணூறு ரூபா, தொள்ளாயிரம் ரூபான்னு, எங்க எல்லாரையும் நீ காலி பண்ணணுங்கிறதான் உன் திட்டமா அப்படிங்கிறது மாதிரியான அவரிடம் நேரடியாக சண்டை போட்டவர்கள் உண்டு. அதை இன்டைரக்டாக வேலை செய்தவர்களும் உண்டு, இன்றைக்கு பேசிக் கொண்டிருப்பவர்களும் உண்டு. இப்படியான சூழலுக்குள்ளான் இந்த சீர்வாசக வட்டம் ஒரு எழுச்சியாக. ஒரு விஷயத்தை சொல்கிறேன், ஏறக்குறைய மூன்று லட்சம் பிரதிகள் பெண் ஏன் அடிமையானாள் என்பதை பத்தா பத்து ரூபாய் தொடங்கி இருபது ரூபாய் வரை
நாலு இருபது நாலு லட்சத்தி இருபது
நாலு லட்சத்தி இருபதனாயிரம் பிரதிகளை பத்து ரூபாய் தொடங்கி இருபது ரூபாய் என்ற இந்த இந்த ரேஞ்சில் கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளாக, ஐந்து ஆண்டுகளாக தமிழ் சமூகத்தில் கொண்ட சேர்த்த கூட்டம் அது.
ஐந்து ஐந்து.
அது ஒரு நான் இந்த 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 இப்படி இந்த புத்தகத்தை போட்டு விற்கிறார்கள் என்று எனக்கு தெரிந்தவுடன் நான் நிறைய கல்யாணம் பண்றவங்க வேற ஆட்கள் எல்லாம் கான்டாக்ட் பண்ணி ஐநூறு காப்பி ஐநூறு காப்பியா வாங்கி அவங்களுக்கு கிஃப்ட் பண்றதுங்கிற வேலை என்ன, பத்து ரூபா ஐநூறு காப்பி ஐயாயிரம் ரூபா, என்ன பெரிய பணம். அப்போ இப்படியே நான் வாங்கி கொடுத்தவர்கள் இந்த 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 புத்தகத்தை இவர்கள் வெளியிடுறதுல ஒரு பெரிய சிக்கல் என்னன்னு சொன்னா, யாரும் இந்த மாதிரி புத்தகத்தை புதுமைப்பித்தன் நூறு ரூபா புத்தகத்தை யாரும் ஒரு படி வாங்கல, குறைந்தபட்சம் அஞ்சு படி, பத்து படி, பதினஞ்சு படி, இருபது படி. எதுக்குப்பா இவ்வளவு காப்பி வாங்குறேன்னா, சார் என் ஃப்ரெண்டு கொடுக்க போறேன், யாருக்காச்சும் கல்யாணம் அது மாதிரி வந்ததுன்னு சொன்னா பரிசு கொடுக்கலாம் சார். இப்படி இந்த புத்தகத்தின் மீதான ஒரு வீரியத்தையும் அன்பையும் ஈடுபாட்டையும் இந்த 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 வடிவத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த வரிசையில் கந்தர்வனும் வந்துவிட்டார். அது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயம். இதற்கு இந்த நண்பர்களை நான் பாராட்டுகிறேன். இந்த நண்பர்களுடைய பணிகளுக்கு நாம் என்ன உதவி செய்ய வேண்டுமோ அதெல்லாம் செய்ய வேண்டும். இறுதியாக கந்தர்வனுடைய அந்த இரண்டு புதல்விகளும் நான் எண்பதுகளில் அவர்களை சந்தித்தது. அவர்கள் அப்பொழுது கல்லூரி பள்ளிக்கூட மாணவிகளாக இருந்த காலத்தில் நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் வீட்டில் நான் பல நாள் தங்கியிருக்கிறேன். நான் ஒரு காலத்தில் ஒரு revenue department group two service commission தேர்வு செய்து ரெவின்யூ இன்ஸ்பெக்டராக ஆவுடையார் கோயிலில் ஒரு மாதம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அபல நிலை எனக்கு வந்தது. அந்த அந்த வேலையை பார்க்கிற பொழுது கந்தர்வனோடு எனக்கு மிக நெருக்கமான ஒரு அந்த காலங்களில் நாள்தோறும் கந்தர்வனை சந்திப்போம். அப்படி இல்லாவிட்டால் ரோஜா முத்தையா நூலகத்தில் கோட்டையூர் போய் அந்த நூலகத்தில் பொழுதை கழிப்பது என்பதாக அந்த காலத்தில் எழுபத்தி எட்டு எண்பத்தி மூணு என்ற காலங்களில் ஒரு வாழ்க்கை இருந்தது. அந்த வாழ்க்கையை கந்தர்வன் எனக்கு மிக முக்கியமானவராக இருந்தார்.
சயின்ஸ் ஜாத்தா வருவீங்க,
இன்றைக்கு ஆமா, ஒரு அது ஒரு அது ஒரு ஜாத்தா. இந்த அறிவியல் இயக்கம் என்பதன் மூலமாக இந்த கவி வேட்டியை கட்டிட்டு ஊர் பூரா போய் பாட்டு பாடுவோம்.
அறிவியல் இயக்கம் மேடையில நிற்கும் போது அவ்வளவு ஜெய்ஜாண்டிக்கா அடிச்சு பேசுவாங்க.
அந்த மாதிரியான அந்த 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 தொடர்பின் ஊடாக கந்தர்வனோடு எனக்கு மிக நெருக்கமான உறவு கிடைத்தது. இந்த தம்பி வந்து இவ்வளவு கதையை நான் படிச்சுட்டு பேச முடியாதே, நீங்க ஒரு பதினஞ்சு இருபது கதையை நீங்க ப்ரூஃப் பல முறை பார்த்துருப்பீங்களே, செலக்ட் பண்ணி கொடுங்க எது பெஸ்ட்டுன்னு சொல்லி அவரை கேட்டேன். அவர் ஒரு அஞ்சாறு தான் ரவுண்ட் பண்ணி கொடுத்தாரு. அதை நான் வாசிக்க தொடங்கினேன், எனக்கு பிடிக்கல. அந்த முட்டை அதை தூக்கி வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு கந்தர்வனுடைய புத்தகங்கள் அவர் ஒவ்வொரு முறையும் வெளிவந்தவுடன் முதன்மையாக கொடுக்கிற நபர்கள், கையெழுத்து போட்டு கொடுக்கிற நபர்கள், ஒரு நபராக நான் பெற்ற அந்த வாய்ப்பை நான் இப்பொழுதுதான் பார்த்தேன். அந்த அஞ்சு அவருடைய அஞ்சு தொகுதிகளையும் என்னுடைய நூலகத்திலிருந்து எடுத்தப்போ எல்லாத்துலேயும் எழுதி கொடுத்தார். எல்லாத்துலேயும் எனக்கு மட்டும் இல்லை, எங்க குழந்தைகள், மங்கை எல்லார் பேரையும் போட்டு எழுதி கொடுத்திருக்கிற அந்த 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 புத்தகங்களை நான் இங்கே எடுத்துட்டே வந்தேன், வேணும் காமிக்கலாம்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு ஒரு உணர்வு தளம் சார்ந்த ஒரு படைப்பாளி கலைஞன் கந்தர்வன். அவரை கொண்டாடும் இந்த அரிய நிகழ்வில் நீங்கள் எல்லாம் பங்கேற்றது, அதை செயல்படுத்தியது என்பது ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக கருதுகிறேன். கந்தர்வனை நாம் இன்னும் வெகு வெகு தளத்திற்கு எடுத்துச் சென்று கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.